ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உளுந்து வடை தான் செய்ய போகிறேன். உளுந்து மாவு அரைச்சாச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, மிளகு தூள், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டிருக்கிறேன். அரிசி மாவு போட்டிருக்கிறேன். அரைச்ச மாவு ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. வடை நல்லா வரும். அது தண்ணி ஆயிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க முடியாது மாவு வந்து. அதனால் நீங்கள் அரிசி மாவு போட்டு கலந்தீங்கன்னா உருண்டை பிடிக்க முடியும். மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. அப்படின்னா தான் நல்லா பொங்க பொங்க அரைக்க முடியும். இப்படி கையை வந்து தண்ணியில் தொட்டுக்கோங்க. அப்படி எடுத்து நல்லா உருண்டை பிடிங்க, வரும். அப்படி வரலை அப்படின்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சிலவங்களுக்கு ரொம்ப தண்ணி ஆயிரும். அப்படியே ஓட்டை போட்டு எண்ணெயில் போட்டுருங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்பீடாக வச்சு போட்டுறாதுங்க, கையில் தெரிச்சிடும். இப்படி கையை வந்து தண்ணியில் முக்கி முக்கி தான் போடணும். அப்படின்னா தான் வரும். எனக்கு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. அரிசி மாவு போட்டு நான் பண்ணேன், சரியாக வந்துருச்சு. ஆனால் ஒரு சில வடை கொஞ்சம் சொதப்பிருச்சு, அப்புறம் கரெக்டாக வந்துருச்சு. மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. அப்படின்னா தான் நல்லா நைஸாக மாவு வந்து நல்லா உப்பி வரும். நீங்கள் மொத்தமாக போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்க முடியாமல் தண்ணி சேர்ப்பீங்க. அதனால் ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் அரைக்கும் போதே உப்பு போட்டு அரைங்க. அந்த உப்பு போட்டாலே தண்ணி ஊறும், அதுவே நமக்கு சரியாக இருக்கும். அளவாக பார்த்து உப்பு போடுங்க, நிறைய போட்டுறாதுங்க. அரிசி மாவு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டால் நல்லா தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப போட்டுறாதங்க. உருண்டை பிடிக்க முடியலை அப்படின்னா மட்டும் அரிசி மாவு சேருங்க. இந்த இது வந்து எனக்கு வடை எண்ணெயே குடிக்கலை. நான் பிச்சு பார்த்தேன், என் கையில் எண்ணெயே ஒட்டலை, நல்லா வந்துருச்சு வடை. 1-2 வடை ஃபஸ்ட்டில் போடும்போது சொதப்பிச்சு, அப்புறம் அங்கே பாருங்கள் நல்லா வந்துருச்சு. இன்றைக்கி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் உளுந்த வடை தான். இது இப்படி டம்ளரில் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தேன். அது வந்து எனக்கு சரியாக வரலை. ஒரு மாதிரி சரிஞ்சு குப்புற குப்புற உளுந்து ஒரு மாதிரி நல்லாவே வரல. அதுக்கப்புறம் நானே கையை வச்சே போட்டேன், நல்லா வந்துருச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது உண்மையாகவே உளுந்த வடை தான். அதிரசம்னு நினச்சிடாதங்க, உளுந்த வடை தான். சொன்னால் நம்பணும், சரியா? நம்ம என்ன கிண்ண சாதனைக்காக கொண்டு போக போகிறோம்? நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம தான் சாப்பிட போகிறோம். அதனால் அரிசி மாவுலாம் அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காதுனாலும் நினைக்காதீங்க, நல்லா தான் இருந்துச்சு. இந்த வடை எண்ணெயே குடிக்கல, அதான் எனக்கு அதிசயமாக இருந்துச்சு பாருங்கள். என் கையில் எண்ணெயே ஒட்டலை பாருங்கள், நல்லா தான் இருந்துச்சு பாருங்கள். எண்ணெயே அவ்வளோவா இல்லை.